எல்லா பொண்ண பெக்கும் சோதனா இவருக்கு வந்திருக்கு இவர் கொஞ்சம் எல்லாம் தாண்டி இருக்காரு இதுக்கு ஏன் பிராமண மத்தவேன்னு சொல்லி பிரிச்சு பேசணும் மதங்கள்லயும் தத்துவங்கள்லயும் என்னைக்குமே தப்பு இருந்தது இல்ல அது மனுஷங்கிட்டதான் இருக்கு இனிமே தப்பு செய்யுது இல்லன்னு நினைச்சுக்கோங்க போடுங்க

எத்தாப்பில் இருக்கிற அலுமினி பாத்திர கடையில இட்லி பாத்திரம் கிடைக்கும் நல்லா தான் சலிச்சுக்கிறீங்க இல்லாத பட்டவங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு விளக்காரமா போச்சு வாங்க வாங்க பாருங்க கம்ப்யூட்டர் பாலிஸ்டர் இருக்கா இருக்குங்க வில ஐநூறு அறுநூறுனா பரவாயில்லைங்களா விலைய பத்தி என்னப்பா நல்ல டிசைனா எடுத்துட்டு வா அம்மாட்டு போய் ஏதாவது சும்மா இருக்கும் எங்க அப்பா பத்து பட்டுருச்ச குத்துக்கல் மாதிரி நின்னு பாத்துட்டு இருந்தா பேசமா ஆமா அவகிட்ட நான் இதுக்கு போய் பேசணும் பேச வேண்டாம் பேச வேண்டாம் என்னத்துக்கு பேசுறது வியவஸ்தா கிட்ட மூதி

ரொம்ப கலப்பா இருக்கு எல்லாத்தையும் குடிச்சிடாத கடைசியில எனக்கு கொஞ்சம் கூடு நீ குடு கடைசியில குடு நான் வேணா வெயிட் பண்றேன் முதல்ல நீ உங்க வியாபாரத்தை முடிச்சிட்டு வா ரொம்ப தேங்க்ஸ் மா என்ன அந்த மாமி சேந்தாப்புல உங்க வியாபாரத்தை முடிச்சுட்டு வர சொல்லிட்டாங்க ஆஹா என்னமா எடுத்த நீ இது ஒண்ணு போதும் அத்தை எதுக்கு ஒண்ணு என் ஆத்துக்கு இன்னும் ரெண்டு மூணு எடுத்துக்க நீ இந்த மூணு எடுத்துக்கா ஏப்பா இந்த நாலு புடவை என்ன வேலை

என் மருமகளுக்காக நான் எது வேணாலும் செய்வேன் இதுல யாரும் குறுக்கால வர வேண்டாம் நீ கொடுப்பா பணத்தை மருமகளை விட்டு அனுப்பி வச்சேன் அந்த நம்பிக்கை வீண் போகல அன்னைக்கு என் வீட்டுக்கார் அவளுக்கு பத்து பண்றச்சே எப்படியாவது அவர் கைய கால கட்டி தடுத்துலன்னு தான் நானும் முதல்ல நினைச்சேன் ஆனா அப்படி பண்ணி அவளை வீட்டுக்குள்ள அடைக்கிறதுனால ஒரு உபயோகமும் இல்லைன்னு நினைக்கு தோணுச்சு அதனாலதான் அவளை பிடிக்காத மாதிரி நானும் நடிச்சேன் அவளை வீட்டை விட்டு அனுப்பி வச்சேன் இது அவ புரிஞ்சுட்டாலும் என்னமோ தெரியல இப்ப கூட நீ எனக்காக துணி எடுக்க வரல கட்டின புடவையோட போயிட்டாலே என் பொண்ணுக்கும் உங்க புள்ளைக்கு சேர்த்து எடுக்க வந்த இப்ப நீங்க எடுத்ததுக்கும் பணம் கொடுத்தாச்சு வலையில வாங்கிட்டு வாங்க ஒரு வழியில பேசிக்கலாம் கொடுங்க வாங்க ஏனுங்க ஐயர்கிட்ட ஏதாவது கொஞ்சமாவது மாத்தா இருக்குதுங்களா

ஒரு அஞ்சாறு நாளைக்கு தனியா படுத்துக்குங்க ஐயர் அலமோதி ஆட்டோமேட்டிக்கா வலிக்கு வந்துருவாரு இல்லங்க அது சரியா வராது ஏன் நமக்கு கஷ்டமோ அதுக்கு இல்ல ஏழு வருஷமா அவரே தனியா தான் படுத்துன்னு பேசாம ஒரு குடம் தண்ணிய நீங்களே தலையில ஊத்திக்கிட்டு வெளியில வந்துடலாம் என்ன பழப்புது நம்ம வீட்டுல எவ்வளவோ தேவலப்பா கோயில் கட்டி கும்பிடலாம் விளக்கு வச்சா வீட்டுல போச்சுதான் நாலு கிழமை எதுவும் இல்லை ஆமா பானு ஏன் தனியா குடி வச்சிருக்கேன் உங்க ஆத்துக்குள்ளேயே சேர்த்து வச்சிருந்தா போக வர பாக்க பிடிக்க இதுக்குள்ள ஏதாவது நடந்திருக்கும்ல உடன நீங்க வேற எது தாப்பல குடி வச்சதுக்கே என் பையன் எகிரி எகிரி குதிக்கிறான் அப்புறம் எங்க இருந்து உள்ள உள்ளதங்க வைக்கிறது அது என்னமோ தெரியலீங்க இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என் பையன் என்னமோ அவங்க அப்பநாட்டுமா இல்லீங்க அப்படி எல்லாம் சொல்லாதீங்க என் பொண்ணுக்கும் சாமர்த்தியம் பத்தல உங்களுக்கும் சரியா விவரம் போறல இல்ல என்ன கோபால என்ன பெரிய விசுவாமி அதெல்லாம் ஒண்ணுமில்லிங்க நாங்களுக்கு என்னென்னமோ செஞ்சு பாத்துட்டோம் ஒண்ணு மாதிரி தெரியலையே என்னத்த பெருசா செஞ்சு பாத்துட்டேன் பானு ஆத்துல விழுந்து இடுப்பு சொல்லிக்கிடுச்சுன்னு கோபாலங்கிட்ட போய் சொல்லி

குட்டி பதினாறு அடி பாயுதே சவாலே மரியாதையா இந்தியா இது என்ன இதுக்கெல்லாம் அடங்க மாட்டான் கம்பி எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் இந்த கைல சூடு போட நீத்துற நீங்க பாட்டுல சவுக்கு அடிக்கிற சூடு போடுறாங்க அந்த பொண்ணோட உடம்பு எனக்கு ஆகுறது இந்த பொண்ண மோகினி பிடிச்சிருக்கு பாத்தீங்கன்னா சூடு போட்டா இந்த பொண்ணுக்கு ஒண்ணு ஆகாது மோகினிக்குதான் வலிக்கும் கிடைக்கும் இப்ப மரியாதை நீங்க எல்லாம் இடத்த காலி பண்ணல அந்த கம்பி பிடிங்க உங்க ஒவ்வொருத்தருக்கு நான் சூடு போட்டுவேன் சொன்னா கேளுங்க ரொம்ப கொடூரமான மோகினிங்க இப்படி எந்திரிக்கு போய் இல்லையா இந்தாப்பா நமக்கு எதுக்குப்பா இந்த வீண் பம்பு வாங்க பாப்பா ஆமையா அத்தா பா இந்த பேய ஓட்ட வந்து இடுப்பெல்லாம் போச்சியா ஏயா இது அம்மா பானு பானு ஹேய் யா ஐயோ நான் ஒரு புருஷமா நான் பொண்டாட்டி இல்லடா அக்கா